இந்த காயில சூப்பரா ஒரு கார குழம்பு பண்ணலாங்க. இட்லி தோசை களிக்கு தொட்டுக்க சூப்பரா இருக்கும், சாதத்துக்கும் சூப்பரா இருக்கும். இன்னைக்கு நான் செய்யற அளவு 3 பேருக்கு ஒரு நேரத்துக்கு தோசைக்கும் ஒரு நேரத்துக்கு சாதத்துக்கும் கரெக்டா இருக்கும். நான் இன்னைக்கு ஒரே ஒரு காய் தான் எடுத்திருக்கேன். இந்த காயை வந்து நல்லா தோல் சீவிட்டு குட்டி குட்டி பீசஸா கட் பண்ணி வச்சுக்கலாம். இது நாங்க வந்து எனக்கு தெரிஞ்ச நூல்கோல்னு தான் சொல்லுவோம். நீங்க வேற ஏதாவது பேர்ல சொல்லுவீங்களான்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இப்போ ஒரு குக்கர்ல நம்ம கட் பண்ணி வச்சிருக்க அந்த நூல்கோல் காய் இருக்கு இல்லைங்களா, அந்த காயை உள்ள சேர்த்துடலாம். நல்லா கொஞ்சம் பெரிய பெரிய பீசஸாவே கட் பண்ணிக்கோங்க. இதுல ஒரு 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊத்தி குக்கர் மூடி ஒரு 3 அல்லது 4 விசில் விட்டீங்கன்னா காய் சூப்பரா வெந்துடும். நீங்க சட்டியில வேக வைக்கணும்னாலும் வேக வச்சுக்கோங்க கொஞ்சம் தண்ணி ஊத்தி. ஒரு கடாயில ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊத்திக்கலாம். 2 கைப்பிடி சின்ன வெங்காயம் சேர்க்குறேங்க. சிம்ல வச்சு கொஞ்சம் நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா காரத்துக்கு ஒரு 4 வரமிளகாய் சேர்க்கிறேன். 2 ஸ்பூன் வர கொத்தமல்லி. வர கொத்தமல்லி இல்லைன்னா நீங்க தூள் கூட சேர்த்துக்கலாம். ஒரு 3/4 ஸ்பூன் சீரகம், ஒரு 1/2 ஸ்பூன் மிளகு சேர்த்துட்டு சிம்லேயே வச்சு கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜ்ல ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய், கட் பண்ண தேங்காய் எடுத்திருக்கேன். நீங்க துருவி கூட எடுத்துக்கலாம். இப்போ இந்த தேங்காயோட ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு கறி மசால் தூள் சேர்க்கிறேங்க. ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வறுத்து விட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு நல்லா ஆற வச்சிருங்க. நீங்க கொத்தமல்லி தூள் சேர்க்கறதா இருந்தா நம்ம இந்த கறி மசால் தூள் சேர்த்தணும் பாருங்க, அந்த டைம்ல 1.5 ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி தூளும் சேர்த்துட்டு நல்லா வறுத்துட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா ஆறினதுக்கு அப்புறமா மிக்சி ஜார்ல சேர்த்துட்டு அளவா தண்ணி ஊத்தி கொஞ்சம் நைஸா அரைச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்ப அதே கடாயை நல்லா கழுவிட்டு அடுப்புல வச்சிருக்கேன். திரும்ப ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊத்திட்டு கடுகு, கொஞ்சமா பெரிய வெங்காயம் வெட்டி வச்சிருக்கேன், அது சேர்த்து வதக்கிக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் இல்லைன்னா நீங்க கடுகு கருவேப்பிலை மட்டும் கூட சேர்த்துக்கலாம். இப்போ அரைச்சு வச்சிருக்க அந்த விழுத கடாயில சேர்த்துட்டு ஒரு 2-3 டம்ளர் அளவுக்கு தண்ணியும் கலந்து ஊத்திக்கோங்க. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது கூட கொஞ்சம் மஞ்சத்தூள், ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்க்கிறேங்க. காரம்லாம் நம்ம ஏற்கனவே சேர்த்திருக்கோம். அவ்வளவுதான். இதை கலந்து விட்டுட்டு நம்ம குக்கர்ல அந்த காய் வேக வச்சிருக்கோம் பாருங்க, அதுவும் வெந்திருக்கான்றதை பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு அந்த தண்ணியோடவே வந்து இந்த கடாயில உள்ள சேர்த்துருங்க. அவ்வளவுதாங்க. கலந்து விட்டுட்டு மீடியம் ஃப்ளேம்ல வச்சு அப்பப்ப கலந்து விட்டு கொதிக்க வச்சீங்கன்னா சூப்பரா குழம்பு ரெடி ஆயிரும். எவ்வளவு திக்னஸ் வேணுமோ அந்த திக்னஸ்க்கு வச்சுக்கோங்க. அவ்வளவுதான். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு கொஞ்சம் கொத்தமல்லி தழை தூவிட்டு இறக்கிட்டீங்கன்னா சூப்பரான குழம்பு ரெடி. கண்டிப்பா நீங்க ஒரு தடவை ட்ரை பண்ணுங்க. இதே பாத்தீங்கன்னா நீங்க பீட்ரூட்ல பண்ணலாம், சௌசௌலையும் பண்ணலாம்.